விஜய் வீட்டில் இருக்காரு, ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அநியாயம் பண்ணிகிட்ருக்கு, இப்படி பேட்டி கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க பாட்டி. இங்கே பாருங்கள் பாட்டி, என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், நான் எனக்கு தெரியும், நான் நல்லவன் உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும், காவேரிக்கு தெரியும், அது போதும் எனக்கு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லிட்டு ஆப்பிள் சாப்பிட்டு அப்படியே வராரு. நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்க, ஓகே விஜய், இனிமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அங்கேருந்து விஜய் வராரு. வந்தவொடனே காவேரிக்கு மெசேஜ் பண்ணுறாரு. காவேரி ரோட்டில் நடந்து வராங்க. I love you D பொண்டாட்டி, எங்கே இருக்க நீ அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க நான் வந்து எக்ஸிபிஷன் போயிட்டுருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி மெசேஜ் அனுப்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பேசிக்கிறாங்க. ஓகே நான் வந்துட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதை அப்படியே தாத்தா கிட்ட காட்டுறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணாலும் ஓகே, என்னோட வீட்டுக்காரு எனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிவிட்டு நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், 100% எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே தாத்தா கிட்ட பாட்டி கிட்ட போட்டு விஜய் காமிக்கிறாரு. பார்த்தீங்களா தாத்தா, காவேரிக்கு என் மேலே 100 மடங்கு நம்பிக்கை இருக்குது, இது ஒன்று போதும் எனக்கு, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாப்பா, காவேரி இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்குது, ஓகேப்பா, காவேரி தான் உனக்கு தகுந்த பொண்டாட்டின்னு அந்த கடவுளே அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஓகே, இனிமேல் எந்த பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. காவேரி வராங்க எக்ஸிபிஷனுக்கு. வந்தவொடனே அங்கே எல்லாருமே இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஐயோ டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மேடம், நாங்களே இப்போ தான் வந்தோம், வந்து இப்போ தான் அப்பளம் எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே காவேரியோட அம்மா வராங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி, என்ன இது அம்மா இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் என்ன தெரியுது, இவங்கெல்லாம் யார், ஏன் இங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க சாரதா. ஐயோ இல்லைம்மா, அது வந்து இவங்க வேலைக்கு கேட்டாங்க, நான் தான் வேலைக்கு கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு. மேடம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறாரு. ஆமாம், அங்கே ஒரு பொண்ணு வந்து கோயிலில் வந்து விஜயை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இருக்குது, நீங்கள் வந்துட்டு இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேட்டி எடுக்க வராங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது காவேரிக்கு. அப்படியே தள்ளிட்டு போகிறாங்க. தள்ளி போ, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, சும்மா எதுக்கு வந்து வந்து நீ வந்துட்டு இங்கே பேட்டி எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறுத்து, கேமராவை ஆஃப் பண்ணுறியா இல்லையா, ஆஃப் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. ஏன்பா ஏன்பா இப்படி உயிரை எடுத்துட்டு இருக்க, ஒரு பொண்ணு எங்கேயோ ஒதுங்கி ஓரமாக இருக்குது, வந்து வந்து ஏன்பா எங்கள் உயிரை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சாரதா அவங்க கத்துறாங்க. அம்மா நீ கத்தாத அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி அந்த ஃபோனை அப்படியே தள்ளி கீழே போடுறாங்க. அப்படியே கீழே போட தள்ளி விடுறாங்க. போ, நல்லா கண்டென்ட் கிடச்சிட்டா போ, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அப்படியே போகிறோம். என்னடி இது கொடுமையாக இருக்குது, எங்கே போனாலும் உன்னை வாழ விட மாட்டாங்களா அப்படின்னு சாரதா ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. அம்மா பார்த்துக்கலாம் விடுமா, நீ வீட்டுக்கு போமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. விஜய் வராரு. வந்த உடனே எங்கே காவேரி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. மேடம் இங்கே தான் போயிருக்காங்க, வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு இங்கே வந்து என்ன நடந்தது தெரியுமா, அவங்க அம்மா வந்தாங்க, அதுக்குள்ளே பேட்டி எடுத்தாங்க, அப்புறம் ரொம்ப காவேரி மேடம் கோவப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதுக்குள்ளே காவேரி வராங்க. வந்தவொடனே என்ன பண்ணுறீங்க, என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏன் பொண்டாட்டியை பார்க்க நான் வந்திருக்கேன், எப்போ வேணால் வருவேன், எங்கே வேணால் கூட்டிகிட்டு போய் சுற்றுவேன், யார் என்ன கேட்பாங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. என்ன காவேரி பேட்டி எடுத்து உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அந்த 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 ஃபோனை உடச்ச உடனே அவனுக்கு கோவம் வருது. அந்த மீடியாவில் ஒருத்தவன் வந்து அப்படியே ஓரமாக நின்று மறுபடியும் அப்படியே கேமரா எடுக்கிறான். விஜய் காவேரி ரெண்டு பேரும் பேசுறது அப்படியே வீடியோ எடுக்கிறான். எடுத்துட்டோடனே அது எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கே வந்து வெண்ணிலா அப்படியே அழுதுட்டுருக்காங்க. விஜய் வந்து கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணிப்பாரு, அவர் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராகினி வராங்க, ஃபோனை காட்டுறாங்க. இங்கே பாரு, விஜய் இங்கே வரல, காவேரி கிட்ட பேசுறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு ராகினி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது வெண்ணிலாவுக்கு, பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ விஜய் இங்கே வரமாட்டாரா, என்னோட விஜய் இங்கே வந்து என் கழுத்தில் தாலி கட்ட மாட்டாரா, இனிமேல் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி போயிட்டு ஒரு மண்ணெண்ணெய் அதை அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து நான் இதை ஊற்றிட்டு செத்து போயிடுறேன், நான் இனிமேல் உயிரோட இருக்கவே மாட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. ராகினி, பசுபதி எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா எல்லாருமே தடுக்கிறாங்க. இந்த எல்லாமே உடனே போலீஸ்க்கு தெரியுது. போலீஸ் எல்லாருமே வராங்க. வந்த உடனே அந்த பொண்ணு அந்த வெண்ணிலா கிட்ட இருந்து அந்த கேனை அப்படியே பிடுங்குறாங்க. பிடுங்கிட்டு, என்னம்மா உனக்கு பிரச்சனை, தற்கொலை பண்ணிப்பியா, உனக்கு ஒன்று தெரியுமா, யாரும் தற்கொலை பண்ணிக்க கூடாது, வா உன்னை அரெஸ்ட் பண்ணி முதல்ல உள்ளே வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னை வேணா அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் விஜய் வந்து நான் சாகிறதுக்கு காரணம் யாருன்னா விஜய் தான், அவர் தான் வந்து என் கழுத்தில் தாலி கட்டணும்னு நான் இருந்தேன், ஆனால் அவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மா என்ன பிரச்சனைனாலும் நீ கம்ப்ளைண்ட் கொடு, நான் யாரை அரெஸ்ட் பண்ணுமோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுறேன், நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணக்கூடாது, என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க, நீ வந்துட்டு மண்ணெண்ணெய் எடுத்து மேலே ஊற்றிக்கிற, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க தெரியுமா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் எல்லாருமே மிரட்டுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த பொண்ணு உயிருக்கு உயிராக காதலிச்சது விஜயை, அவர் தான் இந்த பொண்ணை ஏமாத்திட்டாரு, அதனால தான் இந்த பொண்ணு இந்த முடிவுக்கு போயிருக்கு அப்படின்னு ராகினி, பசுபதி, வெண்ணிலாவோட மாமா எல்லாருமே சேர்ந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. யார் அந்த விஜய், வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே விஜய்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. விஜய் எப்படி டென்ஷன் ஆகுறாரு. காவேரி இருக்காங்க ரெண்டு பேருமே. அப்போது நான் வரேன் காவேரி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாரு. காவேரி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. விஜய் அங்கேருந்து வராரு. வந்த உடனே கோவமாக வருது. ஏய் உனக்கு அறிவே இல்லை, நீ திருந்தவே மாட்டியா, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னை விட்டுடுன்னு தானே சொன்னேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு விஜய் அப்படியே மிரட்டுறாரு. இங்கே பாரு விஜய், நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, நீ தான் விஜய் எனக்கு எல்லாமே, என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நீ சொன்னா எப்படி விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் என்ன ப்ராப்ளம் இது, இவங்க என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் யார், இது என்ன எல்லாமே விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு விஜய். அதை கேட்டவுடனே அப்படியே அன்பு அப்படி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நான் சொல்கிறது தான் உண்மைதான், நான் சொல்கிறதையும் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சொன்ன உடனே அப்படியே விஜய்க்கு கோவம்.